நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வணக்கம். வணக்கம், வணக்கம். ரொம்ப கடுமையாக இருக்குது சில பேர் முகத்தில், என்னமோ சொல்ல வராரு அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன விவாதம் அல்லது ஒரு குழுவில் நம்ம எப்படி சந்தித்து பேசுவோம் அப்படிங்கிறதான். இதை இந்த தமிழ் கூடல் நிகழ்வு வந்து ஏற்படுத்தி கொடுத்த நமது தமிழக அரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்மார்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. நம்ம மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா ஒரு நிகழ்வுகளை தொடர்ந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தமிழ் கூடல் நிகழ்வில் நம்ம இன்னைக்கு எங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, இலக்கியத்தில் இயற்கை அப்படிங்கிற ஒரு தலைப்பு. இன்றைக்கு இருக்கிற இயற்கைக்கும் இதுக்கு முன்னாடி பழங்காலங்களில் இருந்த இயற்கைக்கும் இருக்கிற வேறுபாடுகள் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, தெரிஞ்சீங்கன்னா, இவ்வளவு ஆழமாக சூழலியலை நேசித்த ஒரு தமிழ் மொழியா அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு பிரமிப்பையும் ஏற்படுத்துது. தமிழ்ங்கிறது ஒரு சூழலியலால் சூழலும் அழிந்துவிடும். இதுதான் விஷயம். ஒரு நான்கு தலைமுறைகளுக்கு அப்புறம் நம்ம தாத்தா பாட்டி பயன்படுத்தின ஒரு வார்த்தை, ஒரு சொல்லாடல், ஒரு சிறிய சொல் அறவே அற்று போகும். அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம ஒரு இடம் பெயர்ந்து போகிறோம், வெவ்வேறு பகுதிகளுக்கு போகும்போதோ அந்த பழங்குடிகள் பயன்படுத்தின, ஆதிக்குடிகள் பயன்படுத்தின மொழி வந்து அதோட சாரம் குறைந்து கொண்டே போகிறது. இப்போ சூழலியலில் பயன்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் அடுத்த நான்கு தலைமுறைக்கு அப்புறம் கேட்டோம்னா நமக்கு இது என்னன்னு நமக்குன்னு ஆச்சரியமா இருக்கும். ஒரு வழக்காடல்ல சில சொற்களை பயன்படுத்தியிருப்போம். அடுத்து ஒரு நான்கு தலைமுறைகள் பேரன் பேத்திகளுக்கு பார்த்தா நமக்கு இன்னும் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம அந்த சூழலியல் சார்ந்த தகவல்களை நம்ம புத்தகங்களில் கூட வாசிக்கிற அளவுக்கு நமக்கு சூழல் அமையல. தமிழ் கூடல் நிகழ்வுகள் பண்றாங்க. இதுக்கு நமக்கு தமிழக அரசு பள்ளி கல்வி மாணவர்களை சந்திக்கிறதுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நல்ல அரிய வாய்ப்பா எங்களோட இயக்கம் சார்பா இந்த சூழல் சார்ந்த சில விஷயங்களை நம்ம விவாதிக்க போறோம், தெரிஞ்சிக்க போறோம், உணர போறோம். இப்போ பண்டைய காலங்களில் இருந்த ஒவ்வொரு மரங்களா இருக்கட்டும், பனை மரங்களா இருக்கட்டும், அந்த பாடல்கள், புறநானூறு, கலித்தொகை, எல்லா பழந்தமிழ் நூல்களில் வந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் இயற்கையை அவ்வளவு அதிகமாக நேசிச்சு ஒவ்வொரு வரிகளையும் நுட்பமாக சொல்லியிருக்காங்க. மருந்துக்கு கூட ஒரு மரத்தை வெட்ட மாட்டாங்களாம். அப்படிலாம் இருந்தாங்களா சார்? இருந்தாங்க. இறந்த காலம் இருந்தாங்க, இப்போ இல்லை. இப்போ நம்ம ஒரு இயற்கையை எந்த கரிசனமும் இல்லாமல், எந்த கவனமும் இல்லாமல், எந்த ஒரு பொது சிந்தனையும் இல்லாமல் இன்றைய சமூகம், இன்றைய மக்கள் நாம இயற்கையை தொடர்ந்து துண்டாடிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்ன? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியலை நாம் மறந்துவிட்டோம். அப்போ இந்த வாழ்வியலை எப்படி கொண்டு வருது? சூழல் சார்ந்த தமிழ் நூல்களை நாம் வாசிக்க வேண்டும். இந்த வாசிப்பின் மூலியமா நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு இயற்கையை ரசிச்சாங்க, அல்லது இயற்கையை எப்படி காப்பாத்துனாங்க.
இப்போ பார்த்துருப்போம், ஊருக்கு ஒரு ஆலமரம் அங்கங்கேயும் பார்த்துருப்போம். ஆலமரங்கள், அரச மரங்கள்லாம் சுடுகாட்டு பக்கமாக இருக்கும், அப்புறம் பொது இடங்கள்ல இருக்கும், கோயில்களில் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம பாதுகாத்துருக்காங்க. இப்போ கோயில்னு வரும்போது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். முதல் முதலாக இறைவன் வந்தது ஒரு கருத்து இருக்கு. எப்படின்னா, இயற்கையை காப்பாற்றுவதற்காகவும், நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய மலை பிரதேசங்கள்லாம் கோயில்கள் இருக்கும், சரியா, எல்லா தெய்வங்களும் இருக்கும். இப்போ இயற்கையை காப்பாற்றுறதுக்காக அங்கே நடுகல் முறையில் எந்த ஒரு சிலை வடிவமும் எதுவுமே கிடையாது. ஒரு கல்லை தான், ஒரு ஸ்டோன் எடுத்து அவங்க ஒரு மரத்தடியில் வச்சிருப்பாங்க. அந்த இயற்கையை காப்பாற்றுவதற்காக அங்கங்கேயும் மலை பிரதேசங்கள்லையும் ஊரில் நீர்நிலைகள்லையும் கம்மாய் பகுதிகளில் நம்ம வயல்வெளிகளில் குலதெய்வங்கள்லாம் பார்த்துருப்போம். இப்போ கூட வரும்போது இந்த பாதையில் ஒரு இடத்துல ஒரு பெரிய பாப்பாத்தி அம்மன் சம்திங் அந்த மாதிரி ஒரு கோயில் பார்த்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு மரங்கள், அந்த மரங்களுக்கு அடியில் ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்குது. அப்போ இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் எங்கே சார் நமக்கு நம்ம முன்னோர்கள் இருந்த அந்த வாழ்வியல். ஆனால் நாம தான் இன்னைக்கு இந்த இயற்கையை அழிச்சிட்டு இந்த மரங்கள்லாம் வெட்டிட்டு பெரிய பெரிய மடாலயங்கள், பெரிய பெரிய கோயில்கள், பெரிய பெரிய விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வளர்ச்சிங்கிற மாயையில் நம்மளோட பயணங்கள் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சூழல் சார்ந்த அறிவு நமக்கு வேண்டும். ஏன் சூழல் சார்ந்த அறிவு வேண்டும் அப்படின்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த ஒரு மோசமான சூழலை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம இந்த இடத்துல தமிழ் கூடல் நிகழ்வுல அரியலூர் மாவட்டத்தில் கீழக்காவாட்டங்குறிச்சி பள்ளியில நாம இருக்கிறோம். இதே நேரத்தில் அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் நிறைய பிரதேசங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ. காரணம் என்ன? சூழல் சார்ந்த அறிவு நமக்கு குறைஞ்சிருச்சு, அல்லது வளர்ச்சிங்கிற மாயையில நம்ம தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கோம். அப்ப இந்த அறிவை நாம் நுட்பமாக உணர வேண்டும். எங்கேயோ பத்தி எரியக்கூடிய காடுகளை நாம வந்து கவலைப்படாமல் இருக்க முடியாது. சரி, உலகின் நுரையீரல் சொல்லக்கூடிய அமேசான் காடுகள் பத்தி எரியும் போது நாம கவலைப்படாமல் இருக்க முடியாது. நம்ம பகுதிகளிலேயும் இந்த சூழல் சார்ந்த பெரும் கொடும் நோய்கள், கொள்ளை நோய்கள், வெள்ளம், அதிகப்படியான வெப்பம், இப்படி பல்வேறு விஷயங்களை நமக்கு தொடர்ந்து நம் ஊர்ப்புறங்கள்ல, சாலையோரங்கள்ல, கம்மாய்கள்ல அந்த நிறைய பனை மரங்கள் இருக்கும், பனை சார்ந்த பொருளாதாரங்கள் இருக்கும். இப்போ நமக்கு வந்து நம்ம இந்த தாழின்னு சொல்லுவோம். அது என்னன்னா, நமக்கு வந்து ஒரு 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 ஆண் பெண்ணை திருமணம் செய்யும் போது அந்த பனை ஓலையில பேர் எழுதுவாங்க. இப்போ நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது எங்களுக்கு வந்து இந்த ஜாதகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜாதகம் எழுதுவது வந்து இந்த பனை ஓலையில தான் எழுதுவாங்க. அப்போ நோட்டு புத்தகம்லாம் கிடையாது. அப்போ பனை ஓலையை இயற்கையாக சஸ்டைனபிளா இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை அழகா அற்புதமா பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பிளாஸ்டிக்கு, நவீனம் அப்படிங்கிற பல்வேறு சூழல்கள்ல இந்த சூழலை இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாசடைஞ்ச சமூகத்திலிருந்து நாம மீண்டு வரணும்னா பனை சார்ந்த பொருளாதாரங்கள்ல எப்படி முன்னோர்கள் நம்ம ஒரு திருமணத்துல அவ்வளவு எளிமையா ஒரு திருமணத்தை பண்ணுவாங்க. இந்த தாலிங்கிற கான்செப்டே அப்படிதான் வந்தது. எப்படி வந்ததுன்னா, பனை ஓலையில ரெண்டு பேரும் பேரையும் எழுதி அந்த கைத்துல கோத்து கட்டிப்பாங்க. அவ்வளவு எளிமையா இருந்த ஒரு விஷயம் இன்று வந்து பொருளாதார அது வந்து வேற ஒரு டாபிக். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் பல்வேறு விஷயங்கள்ல தங்கம் நிறைய திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தங்கம் எப்படி ஒரு வாழ்வியலை மாற்றுது, ஒரு சமூகத்தை எப்படி மாற்றுது நமக்கு பார்த்துருப்போம் இல்லையா? நம்மளோட தொல்லியிலிருந்து ஆதிக்குடிகளிலிருந்து இந்த நகைகளை பயன்படுத்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நாம வந்து நிறைய இந்த சூழல் சார்ந்த அறிவு குறைஞ்சதால சுற்றுச்சூழலை மிகப்பெரிய சீர்கேட்டை நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கோம். சரி, இன்னைக்கு நாம எதுக்கு இதுக்கு கூடியிருக்கோம்? இந்த குழு மூலியமா நம்ம என்ன சொல்ல வரோம்? இங்க நாம ஒரு சபதம் எடுத்துக்கணும். என்ன சார் எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம தினமும் படிச்சுக்கிட்டு இருக்கோம் பள்ளிகளில் ஒவ்வொரு விஷயங்களும் எல்லா பாடப்புத்தகங்களையும் நாம அறிவு சார்ந்த தேடலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதே போல சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை நாம கொஞ்சமாவது உள்வாங்கிக்கணும். என்ன சார் சுற்றுச்சூழல்? நமக்கு முன்னாடி ஒரு மரம் வெட்டப்பட்டால் நாம ஒரு குறைந்தபட்சம் ஒரு குரல் கொடுக்க வேண்டும். ஏன் அதை வெட்டுறீங்கன்னு கேட்கணும். இதுக்கு இருந்த முன்னாடி இருக்கிற ஒரு கோயில்களில் பார்த்துருப்போம், பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். சரி, நம்ம முன்னோர்கள் வளர்த்த பழமையான மரங்கள் எல்லாமே இன்னைக்கு அழிவின் விளிம்பில் போயிட்டு இருக்கு. அப்போ நாம இந்த மரங்களை எப்படி மீட்டெடுக்கிறது? நாம பிறந்த நாள்ல நம்மளால முடிந்தா ஒரு வீடுகள் ஒரு இடத்துல மரம் நட்டமா? அதுதான் என்னோட கேள்வி. இதை நாம தொடர்ந்து நாம உங்க வீடுகளில் செய்யணும். உலகத்தின் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சுற்றுச்சூழல் சார்ந்த சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் உலகெங்கும் போயிட்டே இருக்கு. நம்மளை அதை வந்து தாக்காதா, நமக்கு அந்த பிரச்சனை வராதா அப்படின்னா கிடையாது. இப்போ நிறைய நமக்கு காற்று மாசுபட்டு இல்லையா? காற்றுல நுண்துகள்கள் கலந்து வருது. நிறைய தொழிற்சாலைகள் பெருகிடுச்சு, அதனால காற்றுல நிறைய நுண்துகள்கள் இருக்கு. இந்த நுண்துகள்கள் நம்மளோட நுரையீரல தானே போய் சேருது. அப்போ நமக்கு நோய் வருது இல்லையா? அப்போ காரணம் என்ன? அப்போ நம்ம ஒரு முன்னோர் வாழ்வியலை கடைபிடிக்கல, நீர்நிலைகளை சரியா பாதுகாக்கல. அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? ஏரிக்கரைகள்ல நிறைய மரங்கள் நட்டிருப்பாங்க. இலுப்பை தோப்புலாம் சொல்லுவாங்க, நிறைய இலுப்பை மரங்கள். சரியா? அதாவது நமக்கு வந்து ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலை இல்லாத சர்க்கரை ஆலை இல்லாத ஊர்களுக்கு அந்த காலத்துல இலுப்பை பூவை, இலுப்பை மரத்தோட பூக்களை எடுத்து தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த தமிழர் வாழ்வியல்ல பயன்படுத்தப்பட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன பூக்கள், ஆவாரை உண்டோர் சாவாரை காணோம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆவாரம் பூ இருக்குல்லையே, ரோட்டு ஓரமா இருக்கும் அந்த ஆவாரம் பூ பார்த்துருப்போம் நம்ம எல்லாருமே. அதை பிச்சு வாயில போட்டு சாப்பிட்டே போக வேண்டியதான். அதான் சக்கரை நோய்க்கு மருந்து. இதுதான் இன்று வந்து நவீன மருத்துவம் மாத்திரை வடிவில் ஒவ்வொரு விஷயங்களை கொண்டு வராங்க. அப்போ நம்ம தமிழ் மருத்துவங்கள்ல எல்லா மூலிகைகளையும் நம்ம பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன செடிகள், தும்பை செடிகள் இங்க இருக்கு பாத்தீங்களா? இந்த தும்பை செடியில அவ்வளவு மருத்துவம் இருக்கு, இந்த தும்பை பூவில் அவ்வளவு மருத்துவம் இருக்கு. அப்ப நம்மளை சூழ்ந்து, நம்மளை சார்ந்து, நம்மளை சுற்றியுள்ள தாவரங்கள் மற்றும் மரங்கள்ல இருந்து இவ்வளவு விஷயங்கள் கிடைக்குதா? இது எல்லாமே நம்மளோட முன்னோர்கள் தமிழ் மொழியில நூல்களா தொகுத்து வச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள். ஒரு போருக்கு போகும்போது என்ன மரத்தை பார்த்துட்டு போகணும், இந்த மரம் பூத்திருக்குமா, இந்த மரம் பூத்துதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அல்லது ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ஒரு மரத்தை பார்க்குறாங்க, இது எவ்வளவு அவங்க வாழ்வியல்ல நிறைய அற்புதத்தை அவங்க நிறைய விஷயங்களை அவங்க உள்ளார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கு.
அப்போ இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை நாம பழைய நூல்கள்லேருந்து நம்ம புரட்டி பார்க்கும்போது நிறைய விஷயம் நம்மளால உணர முடியும், கற்றுக்க முடியும். இப்போ இந்த தமிழ் கூடல் நிகழ்வுலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயம் என்னன்னா, இன்றையிலிருந்து இந்த சுற்றுச்சூழல் அறிவை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அந்த இலக்கியத்தில் இயற்கைங்கிற இந்த கான்செப்ட்ல நம்ம இப்போ நம்ம உங்களை இதை நோக்கி நகர்த்துறது எதுக்குன்னா, இயற்கையை மீட்டெடுக்க ஒவ்வொருவரும் காலநிலை மாற்றத்துக்கு எதிரான இந்த விஷயங்கள்ல நீங்க நம்ம ஒவ்வொருத்தரும் இதுல பங்கு பெறணும். யாரோ ஒரு ஆட்சியாளர்களோ அல்லது யாரோ ஒரு சூப்பர்மேனோ யாரோ ஒரு வெளியிலேருந்து வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நம்பக்கூடாது. நமக்கு இந்த சிந்திக்கிற திறனை தூண்டி நாம ஒவ்வொருவரும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக நாம பயணிக்கணும். காலநிலை மாற்றம்னா என்ன சுருக்கமா முடிச்சிருவோம். இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம், அப்பா அம்மா எல்லாருமே விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருப்பீங்க இல்லையா? நம்ம அறுவடை செய்யற நேரத்துல அதிகப்படியான வெப்பம் இருக்கும், இல்ல அதிகப்படியான மழை இருக்கும். நாம கஷ்டப்பட்டு ராவு பகலா உழைச்சி ஒரு விவசாயி அறுவடை செய்யற நேரத்துல நமக்கு அதிகமான ஒரு மழை கொட்டி தீர்த்தா என்ன செய்ய முடியும்? இப்போ ஃப்ளட்டு வருது இல்லையா, வெள்ளம் வருது இல்லையா? தூத்துக்குடியில, சென்னையில எல்லா இடங்கள்ல வெள்ளம் வருது. அப்போ நம்ம முன்னோர் மரபை மறந்து நாம நீரை சேமிக்க மறந்ததன் காரணம் தான் புறம்போக்கு இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு நிறைய பிளாட் போட்டு விற்கிறாங்க, நிறைய இடங்கள் ஆக்கிரமிக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல வந்து தொடர்ந்து வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அதுல வந்து நீர்நிலைகள்ல வீடுகள் கட்டுறது, அணைகள் கட்டுறதுன்னு இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்காங்க, தூர் வரப்படாம விஷயங்கள். அப்ப நம்ம முன்னோர்கள் என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இப்போ எங்க பக்கத்து ஊர்ல நிறைய கிணறுகள்லாம் இருக்கு. இந்த கிணறுகள் என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் நாட்டை காக்க புறப்படுக அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க இலக்கியத்துல, தமிழ் பாடல் நூல்களில். ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொருத்தரும் சேர்ந்து பொதுவாக நீங்கள் வேணா உங்க அப்பா அம்மா பாட்டியை கேட்டு பாருங்க, அந்த காலத்தில் ஊரே சேர்ந்து ஒரு கிணறு, பொது கிணறு தோண்டி வைக்கும். அந்த கிணத்துல இருக்கிற நல்ல தண்ணியை மட்டும்தான் குடிப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னமும் ஒவ்வொரு கிராமங்களிலும் இந்த நல்ல தண்ணி, நல்ல தண்ணி ஏரி அல்லது நல்ல தண்ணி கிணறு, குடிநீர் கிணறு அப்படின்னு போர்டெலாம் கூட போட்டிருப்பாங்க. இன்னைக்கு நாம அதெல்லாம் புனரமைச்சோமா? இன்னைக்கு நாம அதெல்லாம் எடுத்துக்கிட்டோமா? அல்லது நம்ம வந்து சாலையோரங்களில் பயணிக்கும் போது கம்மாயில நம்ம ஒரு பிளாஸ்டிக்கை தூக்கி போடாம இருந்தோமா? அப்ப நாம தூக்கி போடுற ஒரு பிளாஸ்டிக் ஏதோ ஒரு உயிரை வந்து மரணிக்க வைக்காம இருக்குதா? அதை தான் நம்ம உற்று நோக்கணும். பறவைகளையும் பூச்சிகளையும் நேசித்த மனித மாண்பு நம்ம தமிழ் முன்னோர்கள்ட்ட இருந்திருக்கு. நம்ம தமிழ் நூல்கள்ல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டோ அல்லது மறைக்கப்பட்டதோங்கிறது ஒரு பெரிய வரலாறு. நாம உயிர்களை நேசித்த ஒரு மிகப்பெரிய மாண்புமிகு வந்து சமூகம் தான் இந்த தமிழ் சமூகம். ஒவ்வொரு தேனீக்களையும் ஒவ்வொரு பூக்களையும் இவ்வளவு நூற்றுக்கணக்கான பூக்களையும் வந்து இவ்வளவு விஷயங்களையும் நம்ம தமிழ் நூல்களில் சொல்லியிருக்காங்க. இதை வாசிக்க வாசிக்க இவ்வளவு நாட்கள் நம்ம இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிக்காமலே நம்ம இந்த வாழ்க்கையை பயணிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கு. சின்ன சின்ன பூச்சி புழுக்களை கூட நேசிச்சு பெரிய பெரிய அந்த அப்போ இருந்த காலகட்டங்கள்ல சரிங்களா? இந்த தமிழ் முன்னோர்கள் அவ்வளோ நூல்களை சின்ன சின்ன பூச்சி புழுக்களை கூட நேசிச்சு எழுதியிருக்காங்க. ஆனா நாம இன்று சின்ன ஒரு கரிசனம் கூட அந்த இயற்கை மேல காட்டாம மிகப்பெரிய ஒரு வன்முறையில நம்ம ஈடுபட்டு இருக்கோம். நமக்கு இதை எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சூழல் சார்ந்த நூல்களை நீங்கள் வாசித்து நாம் இப்போ சீர்கெட்டு கிடக்கிற இந்த இயற்கையை மீட்டெடுப்பதற்காக இந்த தமிழ் கூடல் நிகழ்வு வாயிலாக இந்த சூழலியல் அறிவை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன கருத்து பரிமாற்றம் தான். நீங்க சொல்லுங்க, யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, எப்பயோ கடைசியா நீங்க எப்போது ஒரு மரம் நட்டீர்கள்? யாருக்கா ஞாபகம் இருக்கா? கடைசியா எப்போ மரம் நட்டீங்க? வேண்டும். நாம ஏன் இந்த இடத்துல ஒரு அரங்குல, பெரிய அரங்குல உட்கார்ந்துக்கலாம்? நாம ஏன் இந்த இடத்துல இன்னைக்கு கூடியிருக்கோம்? இந்த இடத்துல ஒரு அருமையான நிழல் தரக்கூடிய அருமையான மரங்கள் இருக்கு. இது யார் வச்சது? யாருக்கும் தெரியாது. இங்க இருக்க ஆசிரியர் கூட தெரியாது. இதுக்கு நமக்கு முன்னோர்கள் யாரோ ஒருத்தவங்க வச்சாங்க. யாரோ வைத்த ஒரு மரத்தில் நாம இன்னைக்கு அமர்ந்திருக்கோம். அப்ப நாம வச்ச மரத்தை வச்சாதானே இதுக்கு பின்னாடி வர தலைமுறைகள், உங்களுக்கு பின்னாடி வர தலைமுறைகள், உங்களோட குழந்தைகள், உங்களோட பேர குழந்தைகள் அதுல இருந்து ஒரு மாமரமோ தேங்காவோ ஏதோ ஒண்ணு பயன்பெறுவாங்க இல்லையா? அப்ப நாம இந்த இடத்துல அமர்ந்திருக்கோம்னா இந்த மரத்துக்கு நன்றி கடனா இந்த மரத்தை சேதப்படுத்தாம இந்த மரத்தை பாதுகாத்து இதே போல ஆயிரக்கணக்கான மரங்களை நம்ம ஊர்களில் உற்பத்தி பண்ணணும், அல்லது உற்பத்தி பண்ற இயக்கங்களோட சேர்க்கணும். அந்த பக்கத்துல பாளையப்பாடியில கூட நம்ம தோழர் இருக்காரு, பனை பாலாஜின்னு ஒரு நண்பர் இருக்காரு. அவங்க கூட அங்க இருக்கிற இந்த பள்ளி குழந்தைகளை கொண்டு போயிட்டு பனை விதைக்கிறது, மரம் நடுற பணிகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதே போல ஒவ்வொரு கிராமங்கள்லயும் ஒரு இயக்கம் இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும், ஒரு நற்பணி மன்றம் இருக்கும். அவர்களோட நீங்க வார இறுதிகள்ல களங்கள்ல பயன்படுத்தணும். இப்போ நாங்க வந்து எங்களோட பக்கத்துல இருக்கிற பள்ளி மாணவர்களை வச்சு நாங்க வந்து ஒரு 10,000 மரங்கள் உருவாக்கியிருக்கோம். எங்க கிராமத்துல 10,000 மரங்களும் உருவாக்கி நல்லா இப்போ எல்லாமே மரங்களாகி பெரிய மரங்களாகி காய்க்க தொடங்கிருச்சு. அப்போ ஒரு சின்ன அமைப்பு, சின்ன பள்ளி மாணவர்களை வச்சு, உங்களை மாதிரி பள்ளி மாணவர்களை வச்சு 10,000 மரங்கள் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதை போன்ற நீங்கள் களத்துல ஈடுபடணும். இப்போ சூழலியல் சார்ந்த நூல்கள்ல சொல்லியிருப்பாங்க, மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், காற்றை மாசுபடுத்தாதே, வந்து மரங்களை தவிர வந்து காற்றை சுத்தம் செய்ய மரங்களை தவிர வேற எந்த மிஷின் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அப்படிதானே? செயற்கையாக ஆக்சிஜனை கண்டுபிடிக்க முடியல. நம்ம கொரோனா வந்தது இல்லையா? அப்போ எந்த யாருமே காப்பாற்ற முடியல, எந்த டெக்னாலஜியும் காப்பாற்றாது, எந்த வளர்ச்சியும் காப்பாற்றாது. ஆனா நாம இந்த சூழல் சார்ந்த இயற்கையோடு இயைந்த இயற்கைக்கு கேடு விளைவிக்காத ஒரு வாழ்வியலை நாம் மேற்கொண்டால், தமிழர் முன்னோர் வாழ்வியலை மேற்கொண்டால் நிச்சயம் நமக்கு எந்த நோயும் வராது. நமக்கு வீட்டை சுத்தி எல்லா மூலிகைகளும் இருக்கு. நமக்கு வீட்டை சுத்தி எல்லா நம்மளே தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி நகரலாம். சரியா? ஐயா நம்மாழ்வார் தான் சொல்லியிருப்பாங்க, ஒரு வீட்டை சுத்தி எல்லா மரங்களும் இருக்கணும். ஒரு முருங்கை மரம், ஒரு பலா மரம், ஒரு மாமரம், ஒரு தென்னை மரம், இந்த மாதிரி நமக்கு தேவையானதை நாம் உற்பத்தி செய்து கொண்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நாம் உணவை நோக்கி வேற யாரையோ சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் தற்சார்பு வாழ்வியல். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுங்க, தற்சார்பு வாழ்வியல். நீங்க இப்ப நீங்க வலையொலி பயன்படுத்துனீங்கன்னா நாங்க சமூக வலைதளங்கள்ல இந்த தற்சார்பு வாழ்வியல்னு போட்டு நிறைய பேர் இதை பத்தி பேசுவாங்க. தற்சார்பு வாழ்வியல் என்ன தெரியுமா?
நம் முன்னோர்கள் வாழ்ந்ததுதான். ஒரே ஒரு மாடு வச்சிருப்பாரு. இந்த கடைசி விவசாயி படம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான படம், அற்புதமான படம். அந்த படத்தெல்லாம் நீங்க அவசியம் பார்க்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 1000 படம் வருது, எல்லாம் குப்பையான படம் தான். ஒரு சில படங்கள் மட்டும்தான் பார்க்குற மாதிரி வரும். கடைசி விவசாயின்னு ஒரு படம். அதுல ஒரு தாத்தா இருப்பாரு, ஒரே ஒரு மாடு தான் வச்சிருப்பாரு. அந்த மாட்டை ஓட்டிட்டு கொல்லைக்கு போவாரு, விவசாயம் பண்ணுவாரு, எந்த நோய் நொடியும் இருக்காத, ரொம்ப ஆரோக்கியமா வாழ்வாரு. அப்போ நமக்கு தேவையான உற்பத்தியை உரங்களை அவரே பயன்படுத்திப்பாரு. தனக்கு தேவையான காய்களை அவரே உற்பத்தி பண்ணிப்பாரு. யார்கிட்டையும் போய் கையேந்திய வேண்டிய ஒரு சூழல் இருக்காது. இதுதான் தற்சார்பு வாழ்வியல். இதை பத்தி ரொம்ப விளக்கமா பேசக்கூடிய நேரம் இல்லாததால நான் சுருக்கமா சொல்றேன். உங்க வீட்டுல நீங்களே தேவையான காய்கறி தோட்டங்களை உற்பத்தி பண்ணிக்கலாம். கண்டிப்பா முடியும். எல்லாருமே கிராமத்துல வரவங்க தான். நம்ம வீட்டுல ஒரு அவரை தோட்டம் இருக்கும், அல்லது சுரக்காய், இந்த மாதிரி காய்கறி பயிர்கள் பண்ணுவாங்க. அப்ப நமக்கு தேவையானதை இன்னொரு கார்பரேட் நிதி நிறுவனங்களையோ அல்லது வேற ஒரு நிறுவனத்திட்டையோ வாங்காம நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கோழி வீட்டில் வச்சிருக்கோம், கோழி முட்டை நமக்கு கிடைக்குது. மாடு வச்சிருக்கோம், பால் கிடைக்குது. இப்போ இதே போன்ற ஒரு விஷயத்தை நாம ஒவ்வொரு வீடுகளையும் நாமளே நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்னா கொரோனா போன்ற இந்த மாதிரி பெரும் கொள்ளை நோய்கள்லாம் வரும்போது நாம பாதுகாப்பா இருக்கலாம். இது மட்டும் போதுமா சார்? நம்மளால அதிகபட்சம் எவ்வளவு உற்பத்தி பண்ண முடியுமோ அதை உற்பத்தி பண்ணும். ஏனென்றால் இனி நம் வாழ்வியல் என்பது பேரிடர்களுக்கு மத்தியில் தான். சரிங்களா? அடுத்த 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மிகப்பெரிய வெள்ளம் வரும், அல்லது மிகப்பெரிய வறட்சி வரும், புயல் வரும். இப்படி நிலநடுக்கம் வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. எல்லா நாடுகள்லையும் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து தீப்பற்றி எரியக்கூடிய கலிபோர்னியா, அமெரிக்கா இன்னைக்கு திணறிட்டு இருக்கு. 12 லட்சம் கோடி அவர்களுக்கு இது வரைக்கும் நஷ்டம். பெரிய பெரிய மாடி பங்களா அது இது சொத்து சுகம் சேர்த்து வச்சவங்கலாம் இன்னைக்கு காணாம போயிட்டாங்க. அவரோட சொத்து சுகம்லாம் காணல. ஏன் காரணம் என்ன? இயற்கையை அளவுக்கு அதிகமாக நம்ம நுகர்வு கலாச்சாரத்துல பயன்படுத்திட்டோம். அதுக்கு அளவுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டோம். நாம இயற்கைக்கு திருப்பி கொடுத்தாதான் அது நமக்கு 2 மடங்கா திருப்பி கொடுக்கும். நாம எப்படி சார் இயற்கைக்கு திருப்பி கொடுக்கறது? ஒரு கேள்வி வரும்ல, எப்படி சார் இயற்கைக்கு திருப்பி கொடுக்கறது? உங்களுக்கு தேவையான செடி மரங்களை எல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணணும், யாரையும் சார்ந்து இருக்க கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம வீடுகளில் இந்த மாதிரி சின்ன சின்ன உற்பத்திகளை நம்ம தொடங்கினோம்னா, நம்ம ஒரு கம்மாய்க்கு போறோம், ஏரிக்கு போறோம், குளத்துக்கு போறோம், ஒரு பிளாஸ்டிக் தூக்கி போடாம இருக்கணும். யாராவது தூக்கி போட்டாலும் அந்த கேள்வி கேட்கணும். துப்புரவு பணியாளர்களை வச்சு அதை நம்ம சுத்தம் செய்யணும். இப்படி நாம நம்ம நீர்நிலைகளை பாதுகாத்தா நம்ம நீர்நிலைகள் சுத்தமா இருக்கும். அதுல இருக்கிற கலக்கக்கூடிய மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய நுண்துகள்கள் உடைஞ்சி சிதறி நமக்கு மறுபடியும் கேன்சர் வராது. இன்னைக்கு எவ்வளவு மருத்துவமனைகள் அதிகமாயிடுச்சு, ஒவ்வொரு ஊருக்கும் மருத்துவமனைகள் அதிகமாயிடுச்சு. அப்படின்னா இதுக்கு பேர் வளர்ச்சியா? இதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது. மருத்துவமனைகள் நோயாளிகளை அதிகமான அதுக்கு பேர் வளர்ச்சி கிடையாது. அப்ப இதெல்லாம் வராம என்ன பண்ணணும்? ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகளை நம்ம தமிழர் முன்ன நம்மளோட வாழ்வியல் என்ன இருந்தது? சிறுதானிய உணவுகள்லாம் இருந்தது இல்லையா? இப்போ இங்க இருக்கிற ஒரு ஆசிரியை கூட இந்த சிறுதானிய உணவுகள் வந்து உற்பத்தி பண்றாங்க. இங்க இருக்கிற ஆசிரியை வந்து மாப்பிள்ளை சம்பா, அரியலூர் விதை திருவிழாவில் மாப்பிள்ளை சம்பா வந்து அரிசியை கொண்டுட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அறிமுகப்படுத்தியே ஆகணும்.